ஒரு அடையாள சின்னமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடுகள் என்பவை திராவிட நெறியை, திராவிட பாரம்பரியத்தை, திராவிட கலாச்சாரத்தை, திராவிட நாகரிகத்தை, திராவிட வரலாற்றினை நமக்கும் நினைவுபடுத்தி நாட்டு மக்களுக்கும் எடுத்துக்காட்டக்கூடிய அரிய சாதனையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதனை இந்த மாநாடும் சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கிறது. இந்த பாரம்பரியம் பகுத்தறிவு பகலவன் பெரியார் அவர்களிலே தொடங்கி பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வழியிலே வந்து இன்று டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பொறுப்பிலே திகழ்ந்து வருங்காலத்திலே தளபதி ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில் இந்த பாரம்பரியம் தொடர்கிறது என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த மாநாடு இன்றைய தினம் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகை சேர்ந்த எங்களை போன்றவர்கள் கலந்து கொள்வது ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கு கலந்து கொள்வது என்று அர்த்தமாக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சி, கூட்டணி கட்சி என்று எங்களை சொல்லுவதை விட திராவிட பாரம்பரியத்திற்கு தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் பின்னே எப்பொழுதும் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தோழமையை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கொண்டிருக்கிறது. டாக்டர் இங்கே தமிழ் சமுதாயத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். தமிழினுடைய ஒத்த உருவம் தமிழாக, தமிழ் நெறியாக, தமிழ் தத்துவமாக, தமிழ் வரலாறாக இன்று நம்மிடையிலே விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். 5000 ஆண்டு காலத்தினுடைய தமிழ் வரலாற்றில் 5000 ஆண்டு காலத்துடைய வரலாற்றையும் ஒட்டுமொத்தமாக இன்று வாழுகிற தமிழ் சமுதாயத்துக்கு வழங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான மனிதர் யார் என்றால் கலைஞர் அவர்கள்தான். அதனால்தான் நாங்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன், இந்த பாரம்பரியத்தை தனது எழுத்து, தனது பேச்சு, தனது இலக்கணம், இலக்கியம், தனது ஆட்சி, தான் செய்த அத்தனை மூலம் நிறுவியிருக்கிற அற்புதமான இந்த தலைவருக்கு நாம் வாழும் காலத்திலேயே நோபல் பரிசு நிச்சயமாக வழங்கப்படக்கூடிய காலம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி பாராட்டக்கூடிய தமிழ் மொழியை, தமிழ் நெறியை, தமிழ் தத்துவத்தை உயிர்ப்பித்த உயிர் சக்தியாக வழங்கக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு உலகம் நிச்சயமாக அதனை வழங்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய அரசியல் முடிவுகள் எங்களை பொறுத்தவரையில் இதுவரை தமிழகத்திலே ஒரு சமுதாய அமைப்பை உருவாக்கக்கூடிய முறையில் அரசியல் இணைத்துக் கொண்டிருக்கிற இந்த இயக்கம் இனி இந்திய அரசியலிலும் ஒரு சமுதாய சீர்திருத்தத்தை முன்னிறுத்தி இந்த அரசியலை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இன்றைய தினம் பிறந்திருக்கிறதாக நான் எண்ணுகின்றேன். இதுவரை தமிழகத்திலேயே சுற்றி கொண்டிருந்த இந்த தமிழ்நெறி தத்துவம் உலகளாவிய முறையில் பரவி இருக்கிற இந்த தமிழ்நெறி தத்துவம் இந்தியாவிலே நிலைபெறச் செய்வதற்கான ஒரு வழிகாட்டுதலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த மாநாடு முன்னெடுத்து செல்லும் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சியும் சமுதாயத்தை, சமுதாய சீர்திருத்தத்தை, சமுதாயத்தை ஒரு ஒழுக்கத்தின் அடிப்படையில், ஒரு பாரம்பரியத்தின் அடிப்படையில் உருவாக்கி அப்பேற்பட்ட சமுதாயத்தின் அடிப்படையில் அரசியல் நடத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சி இந்த நாட்டிலே திராவிட ஒன்றுதான் இருக்கிறது என்று நான் நம்புகின்றேன். இந்த எழுச்சி இனி தொடர வேண்டும். அதற்கான ஆற்றல் பெற்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். சரித்திர சான்றோர், அறிஞர், மேதைகள் அத்தனை பேரும் இங்கே இருக்கிறார்கள். அதற்கு ஆதரவாக லட்சோப லட்சக்கணக்கில் கூடியிருக்கிற தோழர்கள், தொண்டர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்திய சமுதாயத்தில் இப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்க முடியும். உருவாவதற்கான வழிமுறையை டாக்டர் கலைஞர் அவர்கள் நிச்சயமாக வழங்குவார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் முஸ்லிம் சமுதாயத்தோடு அதனுடைய உணர்வு இருக்கிற காரணத்தினாலே தான் சமுதாயமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்பொழுதும் ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறது. அந்த உணர்வு என்பது ஏதோ சில பதவிகளை தருவது மூலம் அது பெற்றுவிட முடியாது. டாக்டர் கலைஞர் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். 1992 டிசம்பர் 6 ஞாயிற்றுக்கிழமை 11 மணிக்கு 480 ஆண்டு கால வரலாறாகப்பட்ட பாபரி மசீது இடித்தார்கள். இடித்துக் கொண்டிருப்பதை வெளிநாட்டிலே பார்த்தவர்கள் எங்களுக்கு தெரிவிப்பதற்கு முன்பு அன்று இருந்த சிராஜ் மில்லத் ஏ.கே. அப்துல் சமது சாஹிப் அவர்கள் திருச்சியில் இருந்த இதே திருச்சியில் ஒரு தொலைபேசி வருகிறது, கலைஞரிடத்திலிருந்து வருகிறது. சமத், பாபரி மஸ்ஜிதை பாவிகள் எடுத்து விட்டார்கள். இதைத்தான் அவர் சொன்னார். பாபரி மஸ்ஜிதை இடித்து விட்டதை பாவிகள் எடுத்து விட்டார்கள் என்று அப்துல் சமத் அவர்களை அழைத்து கூறிய அந்த உணர்வுதான் சிறுபான்மை மக்களுடைய உள்ளுணர்வை புரிந்து கொண்டிருக்கிற அற்புதம். அதனாலே தான் அவரோடு இந்த சமுதாயம் என்றும் நிலைத்திருக்கிறது, அவர் பின்னே நிற்கிறது. இதே தமிழகத்திலே ஆளுகிற இன்றைய அரசு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக உள்ள பொது சிவில் சட்டத்தை உடனடியாக மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்று தங்களது பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றி அதனை எட்டுக்கால செய்தியாக வெளியிட்டது. பொது சிவில் சட்டம் என்பது இந்தி திணிப்பை எப்பொழுதும் எதிர்ப்போம் என்பதை போல் பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதை இந்திய முஸ்லிம் சமுதாயம் என்றும் எதிர்த்துக் கொண்டிருக்கிற சமுதாயம். அதற்கு இந்த உணர்வுக்கு மாறாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுக்குழுவிலே தீர்மானம் போடுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தனது தேர்தல் அறிக்கையில் கூறுகிறது, இந்திய முஸ்லிம் சமுதாயத்தை புண்படுத்தக்கூடிய பொது சிவில் சட்டத்தை பாராளுமன்றத்திலே எவரும் கொண்டு வருவதை திராவிட முன்னேற்ற கழகம் தடுத்து நிறுத்தும் என்று தேர்தல் அறிக்கையிலே கூறுகிறது. அப்பொழுது சிறுபான்மை மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டிருப்பவர் யார்? அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்கள் யார்? இதைத்தான் தொடர்ந்து வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வரலாறு அது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிற வரலாறு, அது இங்கே சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயத்துடைய உணர்வுகளை மட்டுமல்ல, இங்கே வருகை தந்திருக்கிற சிறுபான்மை சமுதாய மக்கள் அத்துணை பேருடைய உணர்வுகளையும் உள்ளபூர்வமாக உணர்ந்து அந்த உணர்வு பூர்வமாக மதிப்பளித்து அந்த உரிமைகளை பாதுகாத்து அது பழுதுபட்டு விடாமல், அது பாதிக்கப்பட்டு விடாமல் பாதுகாக்கிற ஒரு அற்புதமான செயல் திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பின்பற்றி வருகிற காரணத்தினாலே தான் இந்திய முஸ்லிம் லீகும் இந்திய முஸ்லிம் சமுதாயமும் குறிப்பாக தமிழக முஸ்லிம் சமுதாயம் ஒட்டுமொத்தமான ஆதரவை அவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நடக்கப் போகிற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் எங்களுக்கு சந்தேகம் கிடையாது. இங்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் குறிப்பிட்டதை போல் தமிழகத்திலே உள்ள அனைத்து சமுதாயங்கள், பாதிக்கப்பட்ட சமுதாயங்கள், சிறுபான்மை சமுதாயங்கள், பகுத்தறிவிலே நம்பிக்கை உடைய சமுதாயம், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சமுதாயம், யாதும் ஊர் யாவரும் கேளிர் என்று நம்பக்கூடிய சமுதாயம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று கூறக்கூடிய ஒரு சமுதாயம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் சமம் என்று பேசக்கூடிய சமுதாயம் தமிழகத்திலே நிறைவாக இருக்கின்றது. இந்த சமுதாயம் ஆதரிக்கக்கூடிய அணி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அணி. திராவிட தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணி இன்றைய தினம் அது வெற்றி கூட்டணி. எதிராக இருக்கக்கூடியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான். தமிழகத்திலே இரண்டே கூட்டணி தான். வேறு எந்த கூட்டணியும் சுய அந்தஸ்துடைய கூட்டணியாகத்தான் இருக்க முடியுமே தவிர கூட்டணி அரசியலிலே சிறப்புக்குரிய கூட்டணியாக தமிழகத்திலே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையை தமிழகத்திலே உருவாக்கிய பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களை சார். அந்த கூட்டணியில் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான இந்த கூட்டணியை ஏற்காத சில பேர் எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1956வது மாநாட்டிலே ஒரு கதை சொன்னார்கள். அது எலிக்கதை.
ஒரு எலிக்கு தனது மகளுக்கு சூரியனோடு திருமணம் செய்ய வேண்டிய ஆசைப்பட்டதாம். சூரியனிடத்திலே எலி போயிற்று. உன் மகளை எனக்கு கொடு என்று கேட்ட பொழுது சூரியன் சொல்லிச்சாம், கார்மேகம் என்னை விட பெரியவன், என்னை மறைத்து விடுகிறான், அங்கே போய் கேட்டுக்கொள் என்று சொல்லித்து. கார்மேகத்திலே வந்து எலி பெண் கேட்ட பொழுது கார்மேகம் சொல்லிற்று, என்னை காற்று அடித்துக் கொண்டு போகிறது, என்னை விட காற்று சிறந்தது உயர்ந்தது, காற்றிடத்திலே போய் கேளு என்று சொன்னதாம். காற்றிடத்திலே போன பொழுது காற்று சொன்னதாம், என்னை விட தடுக்கக்கூடிய சக்தி ஒரு சுவருக்கு இருக்கிறது, நீ சுவரிடத்திலே போய் கேளு என்று சொன்னதாம். சுவரிடத்திலே போய் பெண்ணு கேட்ட நேரத்தில் சுவர் சொன்னதாம், என்னை விட மிக திறமையான ஆள் யார் என்றால் என்னிடத்திலே துளை போடுகிற எலிதான், ஆக எலிதான் உன் திறமை என்று சொன்னதாம். இதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எலி போன்று யார் யாரோ எங்கெங்கோ சுத்தி கொண்டிருந்தாலும் இறுதியில் வர வேண்டிய இடம் அதுவாகத்தான் இருக்கவே தவிர வேறு எதுவாக இருக்க முடியாது என்ற அளவுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அது இந்த நாட்டிலே இப்பொழுதுமல்ல எப்பொழுது நடக்கும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட கூட்டணியின் தலைவர், சமுதாயத்துடைய தலைவர், எங்களுக்கும் தலைவர், இந்த நாட்டிலே உள்ள நல்லறிவாளர்களுடைய தலைவர், தமிழின் தலைவர், தமிழின் தலைமகன், அப்பேற்பட்ட டாக்டர் கலைஞர்களுடைய தலைமையில் நாம் செல்வோம். அவர் நினைக்கிற அத்தனையும் வெல்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, சலாம்.
அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.